டியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன், வணக்கம். நான் @Anbudan lkn. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நாம் Dinam oru Ganam அதிலிருந்து பேச ஆரம்பிக்கலாம். நம்மளுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிறது தான் இந்த வீடியோ. சரி, இப்போ நான் முதல்ல சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, அமெரிக்காலேருந்து நம்ம இந்தியன்ஸ் எல்லாம் திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க, அதாவது இல்லீகலாக குடியேறினவங்கள அப்படின்னு சொல்லிட்டு. தப்பு என்ன இருக்குது? இல்லீகலாக நீங்கள் ஏன் போகிறீங்க? ரெண்டாவது, அப்படி போகிறதுக்கு நாற்பதுலேருந்து அறுபது லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணி அப்படியும் காடு மலையெல்லாம் ஏறி போனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக அவ்வளோ பணம் செலவழித்து அங்கே போகிறீங்க? அந்த பணத்தை வச்சுக்கிட்டு இங்கேயே நீங்கள் வந்து நல்ல ஒரு வியாபாரமும் எல்லாம் பண்ணி குடும்பம் நடத்தலாமில்ல. அங்கே போய் என்ன கோடிக்கணக்கிலையா சம்பாரிச்சிட்டிங்க? அப்படி சம்பாதிச்சிட்டாலும் நீங்கள் அதை இங்கே கொண்டு வர முடியாதே. அப்படியே போகிறீங்க? நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் இருந்தால் சூப்பராக ஒரு தொழில் பண்ணலாம். ஒன்றும் இல்லை, விவசாயிங்கிட்ட இருந்து உணவுப் பொருட்களை வாங்கி கடைக்கு சப்ளை பண்ணலாம் ஒரு வண்டி வச்சுட்டு. அதுதானே மெயின், விவசாயம் தானே. சாப்பாடு இல்லாமல் நம்ம இருக்க முடியுமா? அப்படியே போய் அப்புறம் அவமானப்பட்டு அவன் கையில் விலங்கு போட்டான், காலில் விலங்கு போட்டான்னு குய்யோ முய்யோன்னு கத்திக்கிட்டு இங்கே வந்து அப்படியேங்க போகிறீங்க? பக்கத்து நாட்டிலேருந்து, மெக்சிகோலேருந்து, கொலம்பியாவிலேருந்து போகிறாங்கன்னா அது வேறு விஷயம். நீ இந்தியாவிலேருந்து எங்கேயோ சுற்றி எப்படியோ சுற்றி கனடா போய் அப்புறம் அங்கேருந்து போய் அவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னா எதுக்கு போகிறீங்க? இல்லீகலாக போனால் அப்படி தான் திருப்பி அனுப்புவோம். லீகலாக போகிறவங்களுக்கே இப்போ வயிற்றில் புளியை கரைச்சிட்ருக்கு. அங்கே எவ்வளோ பேர் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்கெல்லாம் இல்லாமல் அந்த நாடு பொருளாதாரத்தில் முன்னேறி இருக்க முடியுமா? அப்படி இருந்தும் நீங்கள்லாம் வேண்டாம், நான் எங்காலேயே வச்சு வேலை பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அப்புறம் என் உங்களுக்கு என்ன இருக்குது மரியாதை? அங்கே எதுக்கு போகிறீங்க? அந்த வேலை இங்கேயே செய்யலாமே. இவ்வளோ நூற்றி இருபது கோடி மக்கள் இருக்காங்க, இந்த ஐம்பது லட்சம் பேர் நம்மளால் சா பார்த்துக்க முடியாதா? இங்கே வந்து வேலை பார்க்கட்டுமே, எதுக்காக இப்படி கஷ்டப்படணும் அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. நமக்கு தன்மானம் ஒன்று வேணுங்க. என்ன விளம் இல்லை இந்த திருநாட்டில் அப்படின்னு விவசாயிங்கிற படத்தில் அன்னைக்கே பாடியிருப்பாங்க. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதின பாட்டுன்னு நினைக்கிறேன். அவர் எப்பவுமே இந்த உண்மையைத்தான் எழுதுவார். கம்யூனிசம் பொது உடைமையை பற்றி எழுதுவார்.
சரி, இப்போ அது ஒரு பிரச்சனையாக போச்சு. இன்னொன்று, இந்த டிவி தொடர்களில் வருது பாருங்க, அடடடடடா, கண்ணிலேயே பார்க்க முடியல. அந்த அந்த அதில் வர்றதையே பார்க்க முடியல. இதில் வந்து அவார்ட் ஃபங்க்ஷன்னு அதுங்க ட்ரெஸ்ஸும் அதுங்க பண்ணுற அலட்டலும், அந்த இவங்க அந்த ச சினிமாக்காரங்க சினிமாக்காரங்க தேவலாம், இந்த டிவி ஸ்டார்ஸ் பண்ணுற அலப்பறை தாங்க முடியல. அதில் இன்னொன்று குடும்ப விருதுகள்னு வேறு ஒன்று கொடுக்க போகிறாங்களாம். அதுங்க வரதை பார்த்தா பாலிவுட் இல்லை ஹாலிவுட் ஆக்ட்ரஸ்ங்களே தோற்றுருவாங்க போல இருக்கு, அப்படி வராங்க. சரி, அத்தை விடுங்க. இந்த கயல்னு ஒரு தொடர் வந்துட்டு அது என்னைக்கு தான் முடிப்பாங்கன்னு தெரியல, பார்க்கவே முடியலைங்க. அவன் கஷ்டப்படுறது, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறது, கோர்ட்டுக்கு போகிறது, ஆஸ்பத்திரிக்கு போகிறது, இது மூணுமே தான். அது ஒருத்தன் நல்லவனாக இருக்கிறான், திடீர்னு கெட்டவனாகிடுறான். ஒருத்தன் கெட்டவனாக இருக்கிறான், திடீர்னு நல்லவனாகிடுறான். இதையே எவ்வளோ நாளைக்கு இங்கே பார்க்கறது? கண்ணில் கொண்டு பார்க்க முடியல. அந்த கதை ஆரம்பித்த நாள்லேருந்து அந்த தேவிங்கிற பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, இன்னும் ப்ரெக்னெண்ட்டாகவே இருக்கா. அது அவங்க மாமியாரும் இன்னும் எழிலோட மாமியாரும் இந்த பணத்துக்காக பணத்துக்காக அதே டைலாக்கை திருப்பி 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 போட்டு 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 உயர வாங்குறாங்க. அதாச்சுங்களா? சரி, அப்புறம் இந்த ஷோஸ், மியூசிக் ஷோஸ் எல்லாம் நடக்குது இல்லைங்களா? இந்தியன் ஐடல் நடக்குது, சூப்பர் சிங்கர் நடக்குது, ஜி ஃபைவ்ல நடக்குது. இந்தியன் ஐடலில் வந்து ஜட்ஜஸாக உட்காந்துட்டு இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் கண்ணை தண்ணி விடுவாங்க, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. அதாவது வந்து பாடுறவங்க அவ்வளோ இமோஷ்னலாக பாடுறாங்களாம், அதனால் அப்படியே தேம்பி தேம்பி அழுவாங்க. அது டைரக்டர் சொல்லியிருப்பார் போல் இருக்கு, அப்படி அழுங்க தொடச்சிக்கோங்க அப்படின்னு. அப்படியாச்சா சூப்பர் சிங்கர் கேட்கவே வேண்டியதில்லை, அசிங்கமாக அது அங்கே வர இந்த ஒரு பையன் ஒருத்தர் கப்பீஸோ கிப்பீஸோ அதிக பிரசங்கத்தனமாக பேசுவான். அப்புறம் இந்த பிரியங்கா வந்து தேவையில்லாமல் அசிங்கமாக அந்த பார்க்கறது, அந்த பேசுறது, அதெல்லாம் வந்து ஆபாசம். அப்படியெல்லாம் பொது இதில் இதெல்லாம் டெலிகாஸ்ட் ஆகி பப்ளிக் பார்க்குறாங்க. நீ காசுக்காக பண்ணுற சரி, அதை அதெல்லாம் ஒரு சும்மா விளையாட்டு, இதெல்லாம் வந்து நிகழ்ச்சிக்காக பண்ணுறது அப்படின்னா அதெல்லாம் டெலிகாஸ்ட் பண்ணி எத்தனை பேர் பார்க்குறாங்க? அதெல்லாம் தேவையா உங்களுக்கு? டிஆர்பி ரேட் ஏ ஏறணுங்கிறதுக்காக அங்கே ஒரு சின்ன பிள்ளைய பாட வச்சா இங்கே Zee Tamil இல் ஒரு சின்ன பிள்ளைய பாட வைக்கிறாங்க. அதுங்களுக்கு பேர் இது கூட உச்சரிக்க தெரியல. அந்த ஒரு சின்ன பொண்ணு ஒன்று வருஷம் அதிகப்படித்தனமாக பேசிட்டு வருது. அதுக்கெல்லாம் சொல்லி கொடுத்து இப்படி பேசுன்னு சொல்லி அவங்க பேரண்ட்ஸு, ரெண்டாவது இந்த டைரக்டர் ஆச்சுங்களா. இங்கே Zee Tamil இல் அதை விட மோசம். போன வாரம் வந்து என்ன பேரண்ட்ஸு உங்களுக்கெல்லாம் வந்து என்ன ரவுண்டு வச்சாங்க, டெடிக்கேஷன் ரவுண்டாக. அடடடடடா, வர்றவங்கெல்லாம் அழுது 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 என்னவோ இவங்கெல்லாம் இந்த இவங்களை பார்த்து பத்து வருஷம் ஆன மாதிரி வந்த உடனே அப்படியே கண்ணீர் விட்டு ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக வந்து வந்து அழுகுறாங்க. இது என்ன ஷோ, வாயில் துக்கம் விடாது. கடைசியில் அந்த அர்ச்சனாவோட இது போட்டாங்க பாருங்க, சகிக்கலை. அவங்க அம்மா இறந்துட்டாங்க. இயற்கை எல்லாரும் ஒரு நாளைக்கு இறக்கிறது தான், வயசாச்சு, வயது மூப்புனா இறந்துட்டாங்க. அதெல்லாம் காரியம் முடிஞ்சு வந்தாச்சு. அப்படியே ப்ரைஸ் பண்ணி அவங்க அம்மாவை காமிச்சு இந்த பொண்ணு அப்படியே பண்ணி எல்லாரும் அழுது என்னங்க தான் சொல்கிறதுங்க. அப்படி ஒரு அழுக அந்த சீனில். இதெல்லாம் தேவையா நமக்கு? இது எல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கு என்ன, ஏதோ இந்த பசங்க ரெண்டு பாடுதுங்களேன்னு சொல்லி பார்த்தா அவ்வளோதான். சும்மா வரதுங்கெல்லாம் அழுகுதுங்க, வரதுங்க. எத்தனையோ எபிசோடு பார்த்தாச்சு. போன சீனியர்ஸ்லேயே எல்லாம் டெடிக்கேஷன் ரவுண்டில் அவங்கெல்லாம் வந்து அழுதாங்க, பிடிச்சாங்க. மறுபடியும் இப்போது மூணு மாதம் கூட ஆள மறுபடியும் இப்போ அழுகுறாங்க. இன்னொன்று, இதில் வந்து கனடாலேருந்து ஒரு பொண்ணு, சிலோனி பொண்ணு, இங்கேருந்து சிலோன்லேருந்து கனடா போய் அங்கேருந்து இங்கே வந்திருக்கிறாங்க. அது ஒன்பது பத்து வயசு பொண்ணு இருக்கும். அது வந்து பாடுது. சரி பாடட்டும், என்ன பிரயோஜனம்? தாத்தா பாட்டி இங்கேயே வந்து மூணு நாலு மாதமாக இருக்கிறாங்க, இன்னும் ரெண்டு மாதம் இருக்கணும், என்ன செலவாகும்? பத்தாதுக்கு அவங்க அம்மா அப்பா பிள்ளைங்க நான் பத்து பேர் மறுபடியும் நேற்றுக்கு வந்துட்டாங்க. போன எபிசோடில் எல்லாம் அங்கேருந்து வரத்துக்கு என்ன ஃப்ளைட் சார்ஜ் என்ன, இங்கே வந்து ஹோட்டல் சார்ஜ் என்ன, இத்தனை லட்சக்கணக்கில் செலவு பண்ணி அந்த பொண்ணு பாடி என்ன ஆக போகுது? ஏதாவது உங்களுக்கு சினிமா சான்ஸ் உடனே கிடைக்க போகுதுவா? அப்படியே கிடைச்சாலும் நீங்கள் உட்காந்து பாட போறியா? உனக்கு என்ன காசு கொடுத்துருவாங்க? சின்ன பொண்ணு, அதை ஏன் கொண்டு வந்து வச்சுட்டு இவ்வளோ செலவு பண்ணுறாங்கன்னு எனக்கு புரியல. அந்த குடும்பம் இருக்கிற நிலமையில இத்தனை லட்சக்கணக்காக டிக்கெட் வாங்கிட்டு கனடாலேருந்து இங்கே வந்து ஹோட்டலில் ரூம் போட்டு அப்படி பாடி அந்த பொண்ணு என்னத்தை சாதிக்க போகுது? ஒன்றும் இல்லை. சாதிக்கிறது ஒன்றும் இல்லை. அது அந்த பொண்ணு பாடுச்சுன்னா நீ அதை வீடியோ எடுத்து யூடியூப்பில் போட்டுப்போ, அது பத்தாதா? அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்து இங்கே வச்சு அப்புறம் அது எங்கள் அக்கா எங்கள் அம்மான்னு சொல்லி போட்டு அது அழ, அவங்க அழ, இவங்க அழ, அங்கே உட்காந்துருக்கிறவங்கெல்லாம் அழ, அடடடடடா கண்ணீரில் அப்படியே இதாகி போச்சு போங்க. எல்லாம் தேவையா? இவங்களுக்கு இருக்கட்டும், அங்கேருந்து வராங்களே அவங்களுக்கெல்லாம் அறிவில்லை. என்னத்துக்கு அவ்வளோ காசு செலவு பண்ணிட்டு அங்கேருந்து இங்கே வர்றீங்க, என்ன பிரயோஜனம்னு சொல்லுங்கள். அவ்வளோ காசு செலவு பண்ணிட்டு உங்களுக்கு என்ன ஃப்ளைட் சார்ஜெல்லாம் இங்கே இந்த சேனலாக கொடுக்குறாங்க? இல்லை இல்லை, அங்கேருந்து வந்து இவங்க ஹோட்டலில் ரூம் போட்டு ஸ்டே பண்ணி சாப்பாடு, ஐயோ எவ்வளோ செலவு. சரி அது போட்டோம். இந்த மாதிரி கண்ணில் தண்ணி விட்டு இந்த அழுது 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 வீட்டையே துக்க வீடு மாதிரி நாம் பார்க்குறவங்களாம் துக்கம் கொண்டாடுறவங்க மாதிரி தயவு செய்து உங்கள் பர்சனல் அழுகையெல்லாம் இங்கே காட்டாதீங்க.
அது ஒருத்தர் ஒன்று செஞ்சால் அடுத்ததுல அதே தான் செய்கிறாங்க ஆளாளுக்கு. அப்புறம் இந்த ஊட்டி விடுறது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து எல்லா தொடர்லேயும் என்னவோ வீட்டில் அவங்களுக்கு அப்படி ஊட்டி விடுறாங்களோ இப்படி அந்த ஊட்டி ஊட்டின்னு ஒரு கதையில் ஊட்டி விட்றாங்கன்னா அடுத்த அடுத்த கடையில் அதே அப்பாவுக்கு அம்மாவுக்கு மகா ஊட்டி விட்றாரா, மகளுக்கு அம்மா அப்பா ஊட்டி விட்றாரா, ஏன் கையில் எடுத்து சாப்பிட மாட்டாங்களா? இந்த ஊட்டி விடுற கான்செப்ட் வந்து எல்லா சேனல்லையும் எல்லா தொடர்லையும் வருது. பார்க்கவே சகிக்கலை. புரியுதுங்களா? பெரியவங்களுக்கு என்னத்துக்கு ஊட்டி விடணும்? அவங்க கை இருக்குது, ஸ்பூனில் எடுத்து சாப்பிட வேண்டியதானே. அது ஒரு கான்செப்ட். ஒன்றா ஜெயிலு, ஹாஸ்பிட்டலு, கோர்ட்டு, இல்லாட்டினா வீடு, எல்லாம் ஒரே ஆளுங்க. அப்படியே தியாகமாக ஒருத்தர் தியாகம்னா தியாகம், வேலைக்கே போகல, வீடு பார்த்து அவ்வளோ பெருசு இருக்குது, எல்லோரும் உட்காந்து சாப்பிட்றாங்க, எப்படி முடியும்? கொஞ்சமாவது லாஜிக் வேண்டாமா? இப்படியெல்லாம் படம் எடுத்து போட்டு சினிமாவில் தான் ஒன்றும் இல்லாமல் கற்பனையில் அப்படின்னு பார்த்தா இதுங்க பண்ணுற அழிச்சாட்டியம் ஒன்றும் சொல்லிக்க முடியல. அதுவும் பப்ளிக் பிளேஸில் இருந்த நடிகைங்க வர ட்ரெஸ்ஸும் அதுங்க பண்ணிக்கிற அலட்டலும் அடடடடடட ஒன்றும் கண்டுக்கவே முடியல. அப்படியாச்சுங்களா? இன்னொன்று இப்போ நடந்த ஒரு விஷயம், ஒரு காமெடி நடிகர் ஒருத்தர் வந்து அவர் மேலே ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட்டு. அவர் ஏதோ வாடகைக்கு குடியிருந்த வீட்டை இன்னொருத்தருக்கு வீட்டுக்கு வாடகைக்கு விட்டு அதெல்லாம் எல்லாம் பாட்டில் அது இதுன்னுட்டு இருந்த மாதிரியும் ஒரு செட்டப்பில் இருந்த மாதிரியும் அவர் போலீஸு கம்ப்ளைண்ட் பண்ணி ஓனரு அது ஒரு பார் மாதிரி அதை வச்சுட்டாரு அப்படின்னு அவர் மேலே கம்ப்ளைண்ட் இருக்குது. அதை விட்டுட்டு நேற்றுக்கோ முந்தா நேற்றுக்கோ என்னமோ போய் போரூர் ஹாஸ்பிட்டலில், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் டாக்டர் வரல, டாக்டர் பார்க்கல, இது ரொம்ப தப்புன்னு உடனே அவர் ஒன்று ஆரம்பிச்சிட்டார். அதை மறைக்கிறதுக்கு இது இது ஒரு பப்ளிசிட்டி அவருக்கு. இது என்னவோ பெரிய நல்ல குடியில் பிறந்த உத்தமர் மாதிரி இவர் வந்து அதை சொல்கிறாரு, டாக்டர் இல்லை, டாக்டர் பார்க்கல, எப்போ பாரு டாக்டர் மேலே கம்ப்ளைண்ட், நீ ஏன் ஏன் அங்கே போகிற, நீ போய் நல்லா பார்க்குற இடத்துக்கு போ, நீ எங்கே போகிற, அது அரசு மருத்துவமனை ஏழைகளுக்காக வந்தது, டாக்டர் வந்திருப்பார், வந்து பார்ப்பார், நீ ஏன் அங்கே போகிற? உன இவர் வந்து அப்படியே கண்டுபிடிச்சிட்டாராம், பெரிய ரொம்ப நல்லவராக இவர், இவர் வந்து கண்டுபிடிச்சி அங்கே சொல்கிறாராம். அதாவது இவர் ரொம்ப நல்லவர்னு காமிச்சிக்கிறதுக்காக அங்கே போய் இது மாதிரி எல்லாம் பண்ணுறாங்க. தேவையில்லாத விஷயத்த பண்ணி இந்த யூடியூப்னு ஒன்று வந்ததும் வந்துச்சு, விளாக் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு பிடிச்சி போட்டு ப மக்களுடைய நேரத்தை வீணடிக்கிறாங்க.
இதனால் ஸ்டூடெண்ட்ஸ், படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட நேரம் கெட்டு போகுது, வீட்டில் இருக்கிற லேடிஸ் நேரம் கெட்டு போகுது, எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. இவங்க வந்து வியூஸ் போய் காசு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன வேணால் பண்ணுறாங்க. கன்றாவி இப்போ யூடியூப்பை திறந்தாவே கன்றாவியான கண்டென்ட் எல்லாம் வருது. கேட்டால் நாங்கள் கண்டென்ட்டுக்காக பண்ணோங்கிறது வேறு, அது வேறு ஒரு ரீசன். எல்லாம் இதெல்லாம் டெலிகாஸ்டே பண்ணக்கூடாதுங்க. இதெல்லாம் பிளா பேன் பண்ணணும். இந்த டிக்டாக்கெல்லாம் எப்படி முடித்தாங்களோ, இந்த கேம்ஸ் எல்லாம் எப்படி ஒழிச்சாங்களோ கவர்மெண்ட்டில், அது மாதிரி இதுக்கு வந்து சென்சார் வைக்கணும். சென்சார் வச்சு எதை கொண்டு வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறது, எதை வந்து யூடியூப்பில் போடுறது போடக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கணும். இது வந்து அமெரிக்காவில் வந்து வர்றது இந்த இதெல்லாம் அங்கே வந்து காசை வாங்கிட்டு நீங்கள் காசு கொடுத்தா அதை பண்ணுவோம் அதை பண்ணுவோன்னு சொல்லுவாங்க. அவங்களே வந்து இந்த கூகுள் ஆடுங்கிறதெல்லாம் முதல்ல நானே போட்டேன். கடைசியில் போட்டு அது ஒரு இரநூறு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பக்கம் அது போயிடுச்சு. அது ஒன்றுமே வரல. அதுக்கப்புறம் இப்போ வந்து வர்றதெல்லாம் இருபதாயிரம் ரூபா கட்டுங்க, இருபதாயிரம் ரூபா உங்களுக்கு ஃப்ரீ அப்படின்னுலாம் வருது. நான் அதெல்லாம் ஒன்றும் கட்டல, அது வேறு விஷயம். அந்த மாதிரியெல்லாம் கட்டி ஏமாந்து போயிடாதீங்க. அதைத்தான் சொல்ல வரேன். யூடியூப்பில் வரதெல்லாம் உண்மைன்னு நினச்சிக்காதீங்க. எல்லாம் அவங்கவுங்க செல்ஃபிஷ்னஸ், அவங்களுக்காகப்படுறது. உடனே வந்து லட்ச லட்சமாக சம்பாதிக்கணுமா அப்படின்னு இந்த டாலர் நோட்டுன்ற மாதிரி காட்டுவாங்க. அதெல்லாம் பொய், நம்பாதீங்க. நீங்கள்லாம் உடனே போட்ட உடனே அவன்லாம் அவ்வளோ காசு தரமாட்டான். Thousand hours, four thousand hours, thousand subscribers அப்படிங்கிறதெல்லாம் லேஸ்பட்ட காரியம் இல்லை. அதெல்லாம் அப்போது குக்கிங், வில்லேஜ் குக்கிங் எல்லாம் போட்டு அப்போல்லாம் இதெல்லாம் வராத காலத்தில் அவங்க கஷ்டப்பட்டு போட்டாங்க. பத்து பேர் பன்னெண்டு பேர் சேர்ந்து அவ்வளோ சாமான் வாங்கி போட்டு வில்லேஜில் குக் பண்ணி மீதியெல்லாம் வந்து தான தர்மம் பண்ணாங்க, அவங்க ப போட்டாங்க. அதே மாதிரி எல்லாம் எடுத்ததெல்லாம் வில்லேஜ் குக்கிங், வில்லேஜ் குக்கிங் மண்ணில் போய் உட்காந்துட்டு மண்ணையும் சேர்த்து அடுப்பை வச்சுக்கிட்டு அங்கே வச்சுட்டு நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு போட்டு போட்டு உயிரை வாங்குதுங்க. போட்ட இன்க்ரீடியன்ஸையே போட்டு போட்ட சமையலையே எல்லாரும் ஒருத்தர் ஒன்று போட்டால் அதையே அடுத்தவங்களும் ஒன்று மண்ணில் உட்காந்துட்டு சமைச்சா இன்னொன்று அதே மாதிரி மண்ணில் உட்காந்து சமைக்குது. எல்லாம் மண்ணை போட்டு குண்டி கிளறி எல்லாம் எடுத்து வச்சுட்டு அம்மா இதுதான் நல்லா இருக்குது, அதுதான் நல்லா இருக்குது, நாங்கள் கிராமத்தில் இருக்கிறோம் அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லி அடடடடா இவங்க பண்ணுற கூத்து ஒன்றும் தாங்க முடியல. நிஜமாகவே வீட்டில் இருந்து சமைச்சு அதை வந்து அதில் இன்னும் இன்னொன்று இந்த சமைக்கிறவங்கெல்லாம் எதையோ ஒன்று சொல்கிறாங்க. ஒரு ஒரு சமையலில் வருது பச்சைக்கல் போடுறதுக்கு பதிலாக படிக்காரன்னு சொல்லுது அந்த அம்மா. படிக்காரத்தை போட்டு சாப்பிட்டா வாய் என்னத்துக்காகும்? அது கூட தெரியாமல் இவங்க சமையல் வீடியோஸ் போடுறாங்க.
போட்டுட்டு யாரோ செஞ்சதை எடுத்து இவங்க போடுறாங்க, இதை தான் அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு எப்படியோ வீஸ் வந்தால் சரி நமக்கு வந்து காசு வந்துடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் பொய், அப்படியெல்லாம் வராது. கண்ட ரீல்ஸ் எடுத்து போடாதீங்க. வீடியோ போட்டு நானே போட்டு ஏமாந்து போய் உட்காந்துட்ருக்கிறேன், தெரியுங்களா? தெரியுங்களா? மூணு வருஷமாக நான் போடுறேன். ஆனால் நான் போடுறதெல்லாம் டீச்சிங் வீடியோ தான், பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. நிறைய போட்டேன் நான், ஹிந்தி மியூசிக்கு எல்லாம் போட்டேன். அதெல்லாம் ஒருத்தரும் பார்க்குறதும் இல்லை, ஒன்றும் இல்லை, வியூஸும் வரல. சப்ஸ்கிரைபர் வந்து ஆயிரத்துக்கு மேலே இருந்ததெல்லாம் குறைஞ்சி இப்போ எழுநூற்றம்பதுக்கு வந்து நிற்குது. வாட்ச் ஹவர்ஸ் எல்லாம் மூவாயிரத்துக்கு மேலே இருந்ததெல்லாம் இன்றைக்கி குறைஞ்சி போச்சு. அதெல்லாம் எப்படி ஹேக் ஆச்சு, யார் டெலீட் பண்ணாங்கன்னெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியல. போனால் போகுது அப்படின்னு விட்டுட்டேன். ஏன்னா எங்கள் வீட்டில் யாருக்குமே நான் யூடியூப்பில் போடுறது பிடிக்காது. எங்கள் பசங்களாகட்டும் எங்கள் வீட்டுக்காரராகட்டும், எதுக்கு இதை ஒன்று போட்டுட்ருக்கிற அப்படின்னு தான் திட்டுவாங்களே தவிர, நான் வந்து என்னோடய இன்ட்ரெஸ்ட்டுக்கு சும்மா சொல்லி தானே கொடுக்குறோம், டீச்சிங் தானே அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த மாதிரி யூடியூப்பில் வர்றதெல்லாம் நிஜம்னு நினச்சிக்காதீங்க, எல்லாம் பொய், போடுறது எல்லாம் பொய். அப்புறம் நீங்கள் லட்சாதிபதி ஆகணுமா, நீங்கள் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணுமா, இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க அப்படிம்பாங்க. முதல்ல டவுன்லோட் பண்ணிங்கன்னா இவ்வளோ ரூபா கட்டுங்க, இதை கொடுக்குறோம், அவ்வளோ ரூபா கட்டுங்க, அதை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாம் பொய், யாரும் நம்பாதீங்க. அவங்கவுங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் இருக்குது, திறமை இருக்குன்னா நீங்களே முதலையெல்லாம் வந்துச்சு டெக்கு சேனல் வீடியோஸ் எல்லாம் வந்துச்சு, என்ன பண்ணணும். ஒரு சிலர் வந்து உண்மையாக என்ன பண்ணணுங்கிறதெல்லாம் போட்டாங்க. எப்படி வீடியோ எடுக்கிறது எப்படி, அதை வந்து எப்படி எடிட் பண்ணணும், எப்படி அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் போட்டாங்க ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி. அதெல்லாம் பார்த்தா நான் போட ஆரம்பித்தேன். ஆனால் இப்போ யாருமே அப்படி போடுறதில்ல. போடுறதெல்லாம் சும்மா பொய் போடுறாங்க. அதெல்லாம் நம்பாதீங்க, நம்பாதீங்க, நம்பாதீங்க. அதான் சொல்கிறேன். நம்பி உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. ரெண்டாவது, ஃபுட்டு வே வீடியோ போடுறதெல்லாம் நிஜம் நம்பாதீங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் நிறைய பொய் இருக்குது. அப்புறம் அடுத்தவங்க வீடியோவை பார்த்து அதை பார்த்து காப்பி அடித்து அப்படியே போடுறவங்களும் இருக்காங்க. அதெல்லாம் யாரும் நம்பாதீங்க. உங்கள் ஓன் திறமை இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வீடியோ எடுத்து போடுங்க, உங்கள் பேரில் போட்டு அதை வந்து டெக்கு ஒரு சிலது அப்போ இருக்குது, அதில் போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா பழைய ப்ளேலிஸ்ட்டில் எப்படி வீடியோ எடிட் பண்ணுறது, எப்படி அப்லோட் பண்ணுறதுங்கிறதெல்லாம் வரும். அதை பார்த்து இப்போ போடுங்க. இப்போ வந்து நீங்கள் லட்சாதிபதி ஆகணுமா, கோட கோடீஸ்வரன் ஆகணுமா கேட்டு இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதையெல்லாம் கேட்டு நம்பாதீங்க, அதெல்லாம் பொய். அப்படி தான் முதல்ல ஒரு வீடியோவில் வந்து நான் வந்து உங்களை அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி அப்புறம் இந்த ஆப்புக்கு போங்க, அந்த ஆப்புக்கு போனால் இன்னொரு பேர் கொடுத்து அங்கே போங்க, அங்கே போனால் செவன்ட்டி டூ ஹவர்ஸ் நீங்கள் என்னுடைய இந்த வீடியோவை பார்க்கணும், பார்த்தீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு நான் வந்து உங்கள் வீடியோவை பார்க்க வைக்கிறேன் அப்படின்னு ஒன்று வந்துச்சு. நானும் போட்டேன் முட்டாள்தனமாக. அப்போல்லாம் வைஃபைக்கு காசு காசு கட்டணும். செவன்ட்டி டூ ஹவர்ஸ் எவ்வளோ நாள் ஆச்சு? நாலு நாள். ம் செவன்ட்டி டூ ஹவர்ஸ் போட்டு முடிச்சுட்டு பார்த்தா எல்லாம் ஆஃப் ஆகிடுச்சு. என்னோடய வீடியோவை அவங்க போடவே இல்லை. இந்த மாதிரி எல்லாம் ஏமாத்துறாங்க. ஓகேவா? அதனால் யாரும் ஏமாற வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். இந்த மாதிரி நிறைய பேர் இப்போ வந்துட்டாங்க. ஏன்னா யூடியூப்பில் பணம் கிடைக்குது, கண்டிப்பாக கிடைக்கிது. ஹார்ட் ஒர்க் பண்ணி யூடியூப்பில் வந்து பணம் வாங்கி வீடு கட்டினவங்க, கல்யாணம் பண்ணவங்க எல்லாம் நிறையா இருக்கிறாங்க. அதெல்லாம் கன்றா வீடியோலாம் வருது. அதெல்லாம் பார்த்து பயப்படாதீங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிறேன். அதை பார்க்காதீங்க, அதை நம்பாதீங்க, யூடியூப்பில் வரதெல்லாம் உண்மை இல்லை அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட அடுத்த உண்மை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை.